அன்பார்ந்த இறை நேசர்களே, உலகம் முழுவதிலும் உள்ள ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சனிப்பெயர்ச்சியில் பொது பலன்களை பார்த்தீர்கள். வரப்போகின்ற 2.5 வருட காலங்களில் உலகில் நடைபெறும் மாற்றங்கள் என்னவென்பதை, வளர்ச்சிகளும் பிரச்சனைகளும் என்ன வரும் என்பதை ஒரு கணிப்பின் மூலமாக உங்களுக்கு நான் கொடுத்திருந்தேன். இன்று எல்லோரும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்ற, ஒவ்வொருவருக்கும் மிக அவசியமாக தேவைப்படுகின்ற, தங்களுடைய வாழ்க்கையில் அன்றாட கடமைகளில், அன்றாட செயல்களில், அன்றாட சிந்தனைகளில் வித்திடக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களில் முதல் ராசியான மேச ராசியினுடைய பலன்களை இன்று பார்ப்போம். மேச ராசியினர் எப்போதுமே ஒரு தெளிவான மனநிலையை கொண்டிருப்பவர்கள். சுயநலம் இல்லாமல் மற்றவர்களுக்காக பல காரியங்களை செய்து கொடுப்பவர்கள், உதவுபவர்கள், வெளிப்படையான எண்ணம் உடையவர்கள். மனசுல எதையும் வச்சிருக்க மாட்டாங்க. படபடபடன்னு பேசக்கூடியவங்க, உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்காது. குடும்ப வாழ்க்கையில் சில சிரமங்களை அனுபவிப்பவர்கள், அவ்வப்போது வார்த்தைகளை விட்டு மாட்டிக்கொள்பவர்கள். அதே நேரத்தில் ஆளுமையும் அதிர்ஷ்டமும் நிறைந்தவர்கள். இன்னொருவரால் ஆக முடியாத காரியங்களை, செய்ய முடியாத காரியங்களை செய்து திறம்பட செய்து கொடுத்து சாதனை செய்யக்கூடிய சாதனையாளர்கள் இந்த மேசராசியினர். அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த மேசராசியினர். அளவற்ற பக்தியும் அளவற்ற அன்பும் உடையவர்கள். எல்லோரையும் நேசிப்பவர்கள். அவர்களை சுற்றி ஒரு நட்பு வட்டத்தை வைத்து வாழக்கூடியவர்கள். மிக இலகுவாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஒருவர் 2 மணி நேரத்தில் செய்கின்ற காரியத்தை இவர் 1 மணி நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய அதீத ஆற்றல் படைத்தவர். புத்திசாலி, சமயோசித புத்தி கொண்டவர். இப்படி எண்ணற்ற இயல்புகளை கொண்டிருக்கின்ற மேசராசி அன்பர்களே, உங்களுக்கான சனி பெயர்ச்சியினுடைய ராசி பலன்களை பார்ப்போம்.
இந்த சனி பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வருகின்றது. லாபஸ்தானத்திலே இருந்து ஓரளவு நிம்மதியை அனுபவித்த நீங்கள், சிலருக்கு அபரிமிதமான நன்மைகளை அனுபவித்த நீங்கள், சில வெற்றிகளை அடைந்த நீங்கள் இப்போது 12ஆம் வீட்டிற்கு சனி பகவான் வருகின்றார். 11ஆம் இடம் லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு வருகின்றார். அதாவது மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி காலம் ஆரம்பிக்கின்றது. என்ன சிரிச்சு பேசுறேன்னு பாக்குறீங்களா? பயப்படாதீங்க. ஏழரை சனியை கொண்டு ஒருத்தரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்னு, பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏழரை சனி அள்ளி கொடுக்கக்கூடியவன் சனி பகவான். கிள்ளி கொடுக்க மாட்டான், கொடுத்தா அள்ளி கொடுப்பான். அப்படிப்பட்ட அள்ளி கொடைகளை எல்லாம் பெறப்போகின்ற ராசியினர் நீங்க. ஆகவே விரயச்சனி வருகின்றது என்பதற்காக அதிரி புதிரியாக நீங்கள் மனக்கலக்கப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். முதலே உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். சிலர் பயப்படுத்துவாங்க, இதெல்லாம் தேவையில்லை. சமயோசித புத்தி, உங்களுடைய சிந்தனா சக்தியினுடைய தெளிவு இருந்தால் போதும். அது உங்களுக்கு கைவந்த கலை. கண்டவங்க சொல்ற பேச்சுக்களை கேட்டுட்டு மனசு கலங்கக்கூடாது. நீங்களா சிந்திச்சு முடிவெடுத்தீங்கன்னா அது 100% சரியா தாங்க இருக்கும். ஆகவே இந்த ராசியினருக்கு ஏழரை சனி வருகிறது. உங்களுக்கு தெரியும், ஏழரை சனி 3 கட்டங்களாக வருகிறது. முதல் சனி விரயச்சனி, இரண்டாவது ஜென்ம சனி, மூன்றாவது பாதசனி. இந்த 3 கட்டங்களில் வருகின்ற ஏழரை சனியில் முதல் சனி விரயச்சனி. அதாவது 29/3/2025 ஆரம்பித்து 3/6/2027 முதல் கட்டம் முடிகிறது. 3 கட்டமும் சேர்த்து உங்களுக்கு 2036ஆம் ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனி நிறைவாகிறது. அப்ப இந்த ஏழரை வருஷங்கள் உங்களுக்கு இந்த ஏழரை சனியினுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதனால நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரைட். இந்த விரய சனி முதலே சொல்லிடுறேன், 70% நன்மைகளை உங்களுக்கு தரும். 30% தாங்க மைனஸா கொடுக்க போகுது. ஒரு சிலருடைய ஜாதகத்தை மையமாக வைத்து சில மாற்றங்கள் வரலாம்.
கட்டங்களை பொறுத்து மாறும். அதை விட நான் உங்களுக்கு அதிகமாக சொல்வது, நீங்கள் செய்கின்ற கர்மாக்கள், முன்ஜென்ம கர்மாவும் இந்த காலத்துல உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற கர்மா, நல்ல கெட்ட செயல்கள், இதனுடைய விளைவுகளுக்கு ஏற்பவும் உங்களுக்கு மாற்றங்கள் வரும். சரிங்களா? இப்ப நான் சொல்லுவது பொதுவான பலன். நான் உள்ள இன்டீரியலா போயிட்டு உங்களை குழப்ப விரும்பல. என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அதனால ஆழமா போயிட்டு உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும், மனக்கலக்கங்கள் வரும். அது வேண்டாம். நான் மேலோட்டமான சில விஷயங்கள், நடக்க போகிற விஷயங்களை சொல்றேன், அதற்கான தீர்வுகளையும் சொல்றேன். அதை கவனமா கேட்டுக்கிட்டீங்கன்னா போதும். ரைட். இந்த ஏழரை சனியானது 2.5 வருடங்கள் உங்களுக்கு வருகின்றதல்லவா? இந்த 2.5 வருடங்கள் உங்கள் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான காலம் என்பதை மறந்துடாதீங்க. லெசன்ஸ், உங்களுக்கு பாடம் புகட்ட போகிறார், அவ்வளவுதான். கற்றுக் கொடுக்க போகிறார் அடுத்த வர்ற 30 வருஷத்துக்கு. இப்ப 50 வயசுல இருந்தீங்கன்னா 80 வயசு உங்க இறக்கும் வரைக்கும் உள்ள காலகட்டத்திற்கு உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்க போறாரு. எப்படி நடந்தா எப்படி இருக்கும். 9வதுல இருந்து 10வதுக்கு போகணும்னா பரீட்சையில பாஸ் பண்ணணும் இல்லையா? டெஸ்ட் வைக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறார். இந்த ஏழரை சனியின் மூலமாக ஒரு டெஸ்ட் வைக்கிறார். அவ்வளவுதாங்க. டெஸ்ட்ல பாஸ் பண்ணுங்க. எழுதி பாஸ் பண்றதுன்னா கொஞ்சம் கஷ்டம். சிந்தனை சக்தியையும் எண்ணங்களையும் மனத்தெளிவையும் பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்க. அதுல இருந்து நீங்க மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ரைட். சரி, இப்ப இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற சூழ்நிலைகள் இருக்கும்போது அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு மிகப்பெரிய பரிகாரம், நான் இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த சாமியை கும்பிடுங்க, அந்த சாமியை கும்பிடுங்கலாம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கே தெரியும். இறைவன் ஒவ்வொரு மனிதனுள்ளும் இருக்கின்றான். என்னுள் இறைவன் இருக்கின்றான், எல்லாமாக இருக்கின்றான். கடவுள் அனைத்தையும் கடந்து உன்னுள் இருப்பவன் தான் கடவுள். ஆத்மாவோடு ஆத்மாவாக இருப்பவன் தான் கடவுள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தர்மத்தை செய்ய வேண்டும். ஒரு மனிதன் என்பது உடலும் ஆன்மாவும் சேர்ந்ததுதான் மனித வாழ்க்கை இல்லையா? ஆத்மா இல்லைன்னா இந்த உடம்பு வெறும் ஜடம், பிணம், அழுகக்கூடியது. அப்ப ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடலுக்கு அழகு, அற்புதம், அதிசயம், மேன்மை, நோய் நொடி, வெற்றி தோல்வி, இது எல்லாமே வரும். இல்லைன்னா மொத்தமா போச்சு. அப்ப ஆத்மா இருக்கின்ற காரணத்தால தான் உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், இந்த 7.5 வருடங்களும் தர்ம சிந்தனையோடு வாழுங்கள்.
ஆயிரம் ஆயிரமா கொட்டி கொடுக்க சொல்லல, உங்களால முடிந்த அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு தர்மம் பண்ணுங்க, விலங்குகளுக்கு தர்மம் பண்ணுங்க. மாட்டுக்கு மட்டும் கோவில்ல போயிட்டு புல்லு கொடுத்துட்டு வந்துட்டா எல்லா பாவங்களும் போயிடாதுங்க. நாம பார்க்கின்ற எல்லா ஜீவராசிகள் மீதையும் ஜீவகாருண்யமாக இருக்கணும். விஷ்ணு பரமாத்மா 5 யக்ஷங்கள்ல ஒரு யக்ஷமா அதை சொல்லியிருக்கிறார். ஜீவராசிகள் மீது ஜீவ காருண்யமாக இருக்கணும், ஜீவன்கள் மேல அன்பு செலுத்தணும். அப்ப எல்லோருக்கும், மனிதர்கள் மற்றும் விலங்குகள் எல்லோத்துக்கும் தர்மம் செய்யணும். அந்த தர்மம் செய்கின்ற நிலையை நீங்கள் வளர்த்து கொண்டால் வருகின்ற காலகட்டம் மகத்தானதாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் ஆன்மீக ஈடுபாடானது மிக மிக அவசியமாக தேவைப்படுகின்ற ஒன்றாக உங்களுக்கு இருக்கும். ஆகவே கடவுள் நம்பிக்கை இருப்பது போதாது, அதீத நம்பிக்கையோட உண்மையான உள்ளுணர்வை கொண்டு பக்தியை செலுத்த வேண்டும். மேலோட்டமான அந்த பக்தி வேலைக்காகாது, நடிக்கக்கூடாது. போயிட்டு அப்படியே தொட்டு கும்பிட்டுட்டு கோயிலை பார்த்து கும்பிட்டு போறதுல பிரயோஜனம் கிடையாது. உளப்பூர்வமா மனசார் ஆத்மா ரீதியா நீங்க வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா கோவில் வழிபாடும் ஆன்மீக சிந்தனைகளோட வாழ்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த ஏழரை சனி காலங்கள் உங்களுக்கு பாதிப்பில்லாமல் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பல நல்ல விஷயங்களும் நடக்கத்தான் போகுது. அதுல வந்து சில குறிப்பான விஷயங்களை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப என்ன இதுல வந்து பெரிய ஒரு பெனிஃபிட் அப்படின்னா உங்களுக்கு பல நல்ல விஷயங்களுக்கான பல காரண காரியங்களும் நடக்க போகுது. உதாரணத்திற்கு இப்ப ஏப்ரல் மாசம் ஸ்டார்ட் ஆகுது, 29 மார்ச் 29 அப்புறம் ஏப்ரல்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா உங்களுடைய அந்த நிலைப்பாடுகள். அப்ப இங்க வந்து மே மாசத்துல வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுது. என்னது? குரு பெயர்ச்சி. இப்ப குடும்பஸ்தானத்துல 2ஆம் வீட்டுல இருக்கிற குரு பகவான் தனது சொந்த வீடான 3ஆம் வீட்டிற்கு வரப்போகின்றார். அது வர்றது மட்டும் இல்லைங்க, அவர் பார்க்கின்ற பார்வை 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்கின்றார். அத்தனையும் உத்தமமான இடம், அற்புதமான இடங்களை பார்க்கிறார். சொல்லவே வேணாம். இந்த ஏழரை சனியினுடைய அந்த அந்த ஒரு வருட காலங்கள் மகத்தான நன்மைகளை வந்து அதிர்ஷ்டங்கள், பேரதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது. எதுக்குங்க பயம்? பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த வகையில உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய சூழ்நிலை வரும். நிறைய கடன் பிரச்சனைகள் வந்து தீரும். பிள்ளைகளின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதாவது தாய் தந்தையர் மூலமாக பல உதவிகளும் அரவணைப்பும் கிடைக்கும்.
அதே நேரத்தில் மே மாசம் அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு திடீர் பண வரவுகள், அதிர்ஷ்டங்கள். அதுக்காக போயிட்டு ஆயிரம் ஆயிரத்துக்கு லாட்ரி டிக்கெட்டை வாங்கி, லாட்ரி கேரளாவுக்கு போயிட்டு லாட்ரி டிக்கெட்டை வாங்கி செலவு பண்ணக்கூடாது. ஒரு டிக்கெட்டை வாங்கி அடித்தா உண்டு, இல்லைன்னா இல்லை. அப்போ அதுக்குன்னே செலவு பண்ணுவாங்க. அப்பா விடக்கூடாது, மாதம் மாதம் வாங்கிடுவோம் அப்படின்னு ஆயிரக்கணக்கில் அழிச்சிருவாங்க. அதனால தான் தமிழ்நாட்டில் தடை பண்ணாங்க. அப்போ அதிர்ஷ்டங்கள் வரும், எந்த வகையில் வரும்னு சொல்ல முடியாது. லாட்ரியில தான் வரும்னு கிடையாது, எந்த ரூபத்தில் வேணாலும் அதிர்ஷ்டங்கள் அடிக்க போகுது, மறந்துடாதீங்க. எப்ப? ஏழரை சனியில. விரைய சனி, விரயம் வரும், சுப விரயம் வரும். வீடு வாசல் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, எத்தனையோ நடக்க போகுதுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு லாப சனியில நடக்காத அத்தனை விஷயங்களும் ஜென்ம இதுல விரயச்சனி நடக்கும். ஏன்னா விரயமாகணும் இல்ல, நீங்க சம்பாதிக்கிற பணம் எல்லாம் விரயமாகணும் இல்ல, குறையணும் இல்ல. அப்ப அதெல்லாம் சுப செலவுகளா நிறைய குறையும். அசுப செலவுகளும் வரும், குறைவா வரும். நிறைய சுப செலவுகளும் உங்களுக்கு வரும். வியாபாரத்தில் நிறைய முன்னேற்றம், தொழில்துறையில வந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு வரும். ஆனால் மிகுந்த கவனத்தோட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க அணுகணும். தொலைநோக்கு சிந்தனை தேவை. செய்கின்ற தொழில வந்து ஒரு தொலைநோக்கு வேணும், தெளிவு வேணும், புரிந்துணர்வு வேணும். அப்படி இருந்தால் அந்த செய்கின்ற சொந்த தொழில்கள் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை வந்து கொடுக்கும். ஒரு உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அதுல பல மாற்றங்கள் வரும். உங்களுக்கு எதிரிகள் எல்லாத்தையும் ஓட வைப்பார். உங்க ஆபீஸ்ல இருந்து ஒருத்தன் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தானா அவன் டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியே போயிடுவான், இல்ல அவன் வேற ஒரு கம்பெனிக்கு மாற்றலாம் ஆயிடுவான். அப்படி உங்க கிரகம் வந்து உங்களுக்கு நன்மையை செய்யும். இந்த சனி பெயர்ச்சி பல மாற்றங்களை கொண்டு வரும். அதே நேரத்தில் வந்து புதுசா வந்து ஒரு தொழிலுக்கு போறவங்க கூட முன்னேற்றம் அடைவார்கள். ஆனால் அடிக்கடி இடமாற்றம் செய்யக்கூடாது. இருக்கின்ற இடத்துல வந்து நீங்க அந்த காரியங்களை, அந்த தொழிலை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்து குறையும். உங்க இஷ்டப்படி நீங்க இடமாற்றங்கள் வந்து பண்ணிட்டு இருக்க கூடாது. அப்ப இந்த தொழில் விஷயத்திற்கும் குலதெய்வத்திற்கும் சம்பந்தம் இருக்குது. உங்க குலதெய்வ வழிபாடுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த குலதெய்வ வழிபாடுகளை நீங்க வந்து சரியான முறையில வந்து நீங்க செய்யணும். அதே நேரத்தில் உங்களுக்கு வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள், வெளிநாட்டில் உள்ளவர்களோட வந்து உதவி, அவர்கள் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வரப்போகுது. அது மட்டும் இல்ல, சமூகத்துல நீங்க இருக்கின்ற இடத்துல மதிப்பு மரியாதைகள் வரும். உங்களுக்கான சில பொறுப்புகளை கொடுப்பாங்க. கொடுத்து அதன் மூலமாக பல மாற்றங்களை உங்களால உருவாக்கக்கூடிய ஒரு சில காலங்கள் வரப்போகுது. அதே நேரத்தில் நண்பர்களுடைய வீட்டில் விசேஷம் நடந்தால் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சு அவர்களுக்கு உதவி செஞ்சு இன்னும் நல்ல பேரை வாங்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் வந்து இந்த பொது காரியங்கள் சொல்றோம் இல்லையா, தொண்டு சம்பந்தமான பொது காரியங்கள்ல மிகப்பெரிய மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். கவனமா இருக்கணும். அதுக்குன்னு அரசியல்ல போயிட்டு மாட்டிக்காதீங்க.
அரசியல் வந்து எல்லாருக்குமே சூட் ஆகாது. ஒரு சில மேசராசிகளை கொண்டு போய் உயர்த்தும். அது வந்து தருணம் அறிந்து நீங்க வந்து செயல்படணும். அதே நேரத்தில் வந்து வேற்று மொழி பேசுபவர்கள், மற்ற லாங்குவேஜஸ் உள்ளவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த வகையில் வந்து உதவி பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஏதோ ஒரு வகையில் அவர்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு தமிழ் மொழி பேசுகிறவங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். நிறைய ஆதாயம் அவர்களால் கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த சங்கம், ட்ரஸ்ட்டு, இந்த மாதிரியான நிலைமைகளில் இருக்கிறவங்க, அங்கம் வகிக்கிறவங்க எல்லாம் வந்து மேன்மை நடை அடைவாங்க. அடுத்த கட்டத்திற்கான முன்னேற்றத்தும் அவங்கள வந்து அடைவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து எந்த விஷயத்திலையும் அகலக்கால் வச்சிடாதீங்க. யோசிச்சு பொறுமையா நிதானமா காரியங்களை நகர்த்துங்க. பெரியவர்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க, அவங்க உதாசீனப்படுத்தாதீங்க. அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த வார்த்தைகளை வந்து கேட்டு நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு மிகப்பெரிய வந்து அச்சீவ்மெண்டை வந்து கொடுக்கக்கூடியதா வந்து இருக்கும். அதனால நீங்க அந்த விஷயத்தை வந்து கவனமா இருக்கணும். தொழில், சொந்த தொழில், உத்தியோகம், கல்வி, பொருளாதாரம், உறவுகள் சம்பந்தமான நிலைகள்ல வந்து சின்ன சின்ன தடைகளும் ஏற்படும். எல்லாத்துலேயுமே தடைகள் ஏற்படும். இந்த தடைகளை இல்லாமல் செய்வதற்காகத்தான் நான் சொன்ன வழிமுறைகள். கவனமா இருங்க. எப்படி எப்படி நீங்க நடந்து கொள்ளணுமோ அப்படி எப்படி நீங்க நடந்து கொள்ளணும். அதுல உங்களுக்கான சில பண்புகளை வந்து கவனமா வந்து நீங்க செய்யணும். குறிப்பா கவனம், எச்சரிக்கை, இந்த ரெண்டு பண்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த சவால்களை எல்லாம் பிரச்சனை பிரச்சனைன்னு நினைக்காதீங்க. சவால்களா எடுங்க, ஒரு சேலஞ்சஸா எடுங்க. இந்த சேலஞ்சஸை நீங்க நிவர்த்தி பண்ண முடியும். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து உத்தியோகத்தில் வந்து உடனடியான முன்னேற்றம் வந்து சடன்லி வராது. கொஞ்சம் போராடி முயற்சிகள் எடுத்த பிறகு நீங்க ஜெயிக்க வேண்டி வரும். அதற்கு பின்பு வந்து உங்களுடைய உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் பணிச்சுமை அதிகரிக்கும். வேலைகள் வந்து உங்களுக்குன்னு வேலைகள் வந்து அதிகரிக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக, உங்களுக்கு இருக்கிற அனுபவத்தின் மூலமாக பல முன்னேற்றங்களை எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த அனுபவம் உயர்ந்த நிலைக்கு இந்த காலகட்டத்தில் உயர்த்தும். அதான் சொன்னே, விரைய சனியில பணம் ஜாஸ்தி வரும், சம்பளம் உயரும், அதுக்கேற்ற மாதிரி செலவு வந்துடும் இல்லையா? வரணும். இறைக்கிற கிணறு தாங்க ஊறும். பணம் வர்ற பணத்தை செலவழிச்சா தாங்க மேலே மேலே பணம் வரும். கட்டு கட்டா கட்டு கட்டா மூட்டை மூட்டையா வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நாள் ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஈடி வந்து பிடுங்கின்னு போயிடுவாங்க. அப்ப செலவுகள் ஆயிட்டு இருக்கும். அந்த செலவுகள்ல தர்ம செலவுகளும் மிக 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 முக்கியம். தர்மத்திற்காக செய்கின்ற செலவுகளை மறந்துடாதீங்க. 7.5 வருஷமும் தர்மம் செய்யணும், அதுக்கு பின்னாடி செய்யணும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக நீங்க செய்ய வேண்டியது அவசியமானது. இப்ப 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள்னு பார்த்தீங்கன்னா அதீத முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் லெவல் கடந்து இரண்டாவது லெவலுக்கு வந்திருக்கிறாங்க. பொங்கு சனிங்கிற கட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க.
50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இரண்டாவது ஏழரை சனி கட்டம் வருது. அப்ப முதல் முடிஞ்சு இப்ப ரெண்டாம் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஏழரை சனி முடிஞ்சு ஒரு 30 வருஷம் கழிச்சு இப்ப வருது. அப்ப என்ன ஆகும்? பாதிப்பு குறையும், பாதிக்கு பாதி குறைஞ்சிரும். அவங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில்துறையில, குடும்பத்துல, சமூகத்துல, எல்லாத்துலையும் மிக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய மாதிரி ஒரு உன்னதமான வாய்ப்பு யாருக்கு இருக்கு? இந்த ஏழரை சனியில உள்ள மேசராசி அன்பர்களுக்கு இருக்கு. 50 வயசு மேற்பட்டவர்கள். ஐயோ, அப்ப உள்ள வயசு உள்ளவங்களுக்கு இருக்காதா? இருக்கும். மேற் சொன்ன எல்லா விஷயங்களும் விரயச்சனி காலத்துல உங்களுக்கும் நடக்கும். திருப்பி திருப்பி சொன்னா ரிப்பீட் ஆனா போர் அடிக்கும். இப்பயே 20 நிமிஷத்துக்கு மேல போயிடுச்சு. என்னுடைய வீடியோக்கள் ஆரம்பிச்சா முடிக்கிறதுக்குள்ளே டைம் ஆயிருது. இதனாலே என் வீடியோ பார்க்கணுடைய எண்ணிக்கை கம்மியா இருக்கு. அதை பரவாயில்ல, நம்ம இந்த காசு பணத்துக்காக போடலை. அப்படி போட்டு 1000 வீடியோ போடுவேன். பார்க்குறீங்கல்ல, ஏதாவது தேவை ஏற்படும் போது இந்த ராசி விஷயங்களாக மட்டும்தான் போடுவேன். ரைட். அடுத்த விஷயம் பார்க்கும்போது உடல் நல பிரச்சனைகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பாதம், முதுகு, கழுத்து இந்த வலி ஏற்படும். இதுகளில் பிரச்சனைகள் வரும். குறிப்பா இப்ப சனி பகவான் எங்க வந்து உட்கார போறாரு? தலையில. விரயம் வரும் பொழுது அந்த தலையில இருந்து அவர் விரயத்தை கொடுக்கும் போது தலை சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய வருங்க. தலைவலி பிரச்சனை, மயக்கம், இந்த தலை நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இவையெல்லாம் வரும். அப்ப இதுல வந்து உஷாரா இருக்கணும். நமது உணவு பழக்க வழக்கம் ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்துல வந்து உஷாரா இருக்கணும். டென்ஷன் தலையில தான் கொடுக்கும் உங்களுக்கு. தேவையில்லாத கோபத்தையும் தேவையில்லாத டென்ஷனையும் இந்த தலை உங்களுக்கு கொடுக்க போகுது. மூளை வேலை செய்ய போகுது. ஏன்னா அங்கதானே வந்து உட்காந்துறாரு, வரப்போறாரு தலையில. அப்ப அந்த கழுத்துக்கு மேல அந்த தலை பகுதியில வந்து உட்காரும் போது உங்களுக்கு தலை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அது சம்பந்தமான சிந்தனைகள்ல வந்து குழப்பங்கள், மனக்குழப்பங்கள், டிப்ரெஷன் இந்த மாதிரி எல்லாம் வரும். அப்ப இந்த விஷயங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனைகள், தர்ம காரியங்கள் செய்கின்ற பொழுது அற்புதமான பல காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். இதிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். அது மட்டும் இல்ல, சுபகாரியங்கள் இல்லத்துல அதீதமா நடக்க போகுது. ஆனா டென்ஷன் இருக்கும். சுபகாரியம் நடக்கும், தலையில கொஞ்சம் டென்ஷனும் இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அந்த டென்ஷன் பண்ணி டென்ஷனுக்கு பிறகுதான் வந்து நடக்கும். ஆனா சுபகாரியங்கள் நிறைய உங்க வீட்டுல கல்யாணம் நடக்கணுமா, ஒரு மஞ்சள் நீராட்டு விழா நடக்கணுமா, இந்த மாதிரியான பல விஷயங்கள் உங்க குடும்பத்துல வந்து நடக்கும். பிள்ளைங்களுக்கு காது குத்துறது, இந்த மாதிரி என்ன குடும்பத்தில் நடக்கிற எல்லா சுபகாரியங்களும் இந்த காலத்துல வந்து நடக்கும். வீடு, வாகனம், இடம் வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த காலத்துல தாங்க வரப்போகுது. ஐயோ 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கும்போது வாங்கலையே அப்படின்னு அடிச்சுக்காதீங்க. இப்பதான் டைமு.
ஏன்னா விரயம் பண்ணணும்ல, செலவு பண்ணணும்ல, அப்ப அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வரணும்ல, வரப்போகுது. ஆகவே எல்லா யோகங்களும் இந்த காலத்துல தொழிலில் அதிக வருமானமும் அதை ஒட்டி அதிக செலவுகளும், செலவுகள்னா வீண் செலவுகள் இல்லாம நிறைய சுப செலவுகள் வரும். வீண் செலவுகளும் போது உடல் நல பிரச்சனைகளுக்காக வரும். இல்ல வாக்குறுதி கொடுத்துட்டு நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டீங்கன்னா அது வீண் விரயமா தான் போகும். போகவே போகாதீங்க. ஏழரை சனி காலத்துல யாருக்கும் வாக்குறுதியும் கொடுக்காதீங்க, யாருக்கும் சைனும் பண்ணாதீங்க, எந்த ஒப்பந்தத்திலையும் சாட்சி கையெழுத்து போட்டு மாட்டிக்காதீங்க. நான் இதை அவர் கொடுக்கலன்னா நான் தர்றேன், அவர் என்ன நம்பி கொடுங்கன்னீங்கன்னா அதை நீங்க தாங்க கொடுக்கணும். இந்த காலகட்டத்தில் அதை செய்யாதீங்க. இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு சில பண்புகள் ரொம்ப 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 அவசியம். இதை தயவு செய்து கடைபிடிங்க. அதுல ஒண்ணு, உண்மை ரொம்ப வேணும், நிதானம், ரொம்ப நிதானம் வேணும், அமைதி வேணும். அமைதியா விஷயங்களை கடந்து செல்லணும், தீர்வுகளை அமைதியான முறையில் எடுக்கணும், நிதானத்தோடு எடுக்கணும். இன்னொரு விஷயங்க, எளிமை. இந்த காலகட்டத்தில் பந்தா காட்டாதீங்க. மேசராசி அன்பர்களே, ஆடம்பரமும் பந்தாவும் வேண்டாம். தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். திஷ்டி உங்களுக்கு வரும், எதிரிகள் உங்களுக்கு முளைப்பார்கள். வெளியிலேயே காட்டிக்காதீங்க. கோடி ரூபாய் இருந்தாலும் சாதாரணமா எப்ப இருக்கிற மாதிரி எளிமையா இருங்க. 2 செயின், பிரஸ்லெட்டு, அப்படியே பைக்கு, சாதாரண பைக்கை மாத்திட்டு அப்படியே பெரிய புல்லட்டு பைக்கு வாங்குறது, கார் வாங்குறது, ஆடம்பர விஷயங்கள்ல அடியெடுத்த வைக்காதீங்க. வேணவே வேண்டாம். 7.5 வருஷமும் அடக்கி வாசிங்க, எளிமையோட இருங்க, நிதானம் வேணும், உண்மையா இருங்க, பொய் சொல்லாதீங்க. எந்த விஷயத்துக்கும் பொய் சொல்லாதீங்க. செய்ய மாட்டீங்க நீங்க. இருந்தாலும் ஒரு சிலர் அந்த சில சூழ்நிலைகளுக்கு உடன்பட்டு பொய் பேசுற நிலைமை இருக்கு, அதை விடுத்துருங்க. இப்படி இந்த பண்புகளை இந்த காலகட்டத்தில் நீங்க கைப்பிடிச்சீங்கன்னா, கடைபிடிச்சிங்கன்னா உங்க வாழ்க்கை ஓஹோன்னு வரும். ஒரு துளி கூட கவலைப்பட வேணாங்க. ஏழரை சனியை பத்தி நீங்க பயப்பட வேணாங்க. ஆணவம் சுயநலமாகவே ஆகாது. நான் தான் பெருசு, நான் சொல்றதான் சரிங்கிற அந்த நிலை தூக்கி போட்டுருங்க. நீங்க செய்யற தவறுகளும் பேராசைகளும் உங்களை படுகுழியில் வீழ்த்தி விடும். இந்த காலகட்டத்தில் தவறு செய்யாதீங்க, பேராசைப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பேராசைப்படாதீங்க. உங்களை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போகும். அதே நேரத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் சக்தியை மீறி செயல்படக்கூடாது. சக்தியை மீறி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இறைவன் வந்து உங்களை ஆட்டி வைப்பார், கஷ்டங்கள் வரும். அதனால உங்க சக்திக்குட்பட்டது என்னவோ அதை மட்டும் செய்யுங்க. இயல்பை மீறி அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். உங்களால என்ன முடியும்? ஒரு 5 லட்சத்து ரூபா வீடு வாங்க முடியும்னா 5 லட்சத்துல மட்டும் வாங்குங்க. 50 லட்சத்துல நீங்க வாங்கிட்டு இந்த கடனை கட்ட முடியாம நொந்து நூலாகிறத விட எவ்வளவு கையில இருக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி வீடு வாங்குங்க, இடம் வாங்குங்க, அதுக்கேற்ற மாதிரி வண்டி வாங்குங்க. இப்படி உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நீங்கள் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிக்கணும், ஒழுங்குபடுத்தி கொள்ளணும். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து தண்ணியில கொஞ்சம் கண்டம் இருக்கு. தண்ணிகள் ஆற்றுல குளத்துல குளிக்கிறவங்க, இந்த கடற்கரைகளுக்கு போறவங்க எல்லாம் கொஞ்சம் உஷாரா இருங்க. இந்த காலகட்டத்தில் மேசராசி அன்பர்களே உங்களுக்கு தண்ணீர கண்டம். இந்த தண்ணி தான் சரக்கு அடிச்சா கூட கண்டம் தான், அதுல அடிச்சா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். கவனமா இருக்கணும். இந்த கண்டங்களும் உங்களுக்கு இருக்கு. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருள் சேதங்கள் வரும். உதாரணத்துக்கு உங்க வாகனங்களோ சில நீங்க பராமரிக்கின்ற பொருள்களோ வந்து பொருட்சேதம் வருவதற்கான விஷயங்களும் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவியே கொஞ்சம் பிரிவுகளும் வரும். ஏன்னா அதையும் நீங்கள் கவனமாக நடந்து கொள்ளணும். அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரிவுகள் வந்து வராது. அதே நேரத்தில் வந்து இந்த வாக்குறுதி விஷயம், ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது தயவு செய்து செஞ்சிடாதீங்க. திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்றோம். அதனால மிகப்பெரிய ஆபத்துக்கள், சொந்தம் பந்தமாக இருந்தாலும் செய்யாதீங்க. மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து நீங்க சந்திப்பதற்கான காரண காரியங்கள் நடக்க போகுது. ஆகவே மேசராசி அன்பர்களே, இந்த ஏழரை சனியானது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த விரய சனியில ஏற்பட போகுது. லாப சனி போயிருச்சு, லாப சனி போயிருச்சுன்ற நிலைமையில வந்து இருக்காதீங்க. லாப சனி போயிடுச்சு எங்களுக்கு இனிமே கஷ்டம்னு நினைக்காதீங்க. லாப சனியில வந்து சந்திக்காத பல விஷயங்களையும் இப்போ நீங்க விரயச்சனியில வந்து சந்திக்க போறீங்க. இதை நீங்க புரிஞ்சு நடந்துகிட்டா போதும். மகத்தான ஆற்றல்கள் இருக்கு. அதே நேரத்துல நான் சொன்ன மைனஸஸ் என்ன, அந்த 30% மைனஸ் என்னன்னு குறிப்பிட்டிருக்கிறேன். இவை எல்லாவற்றையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். உளவியல் ரீதியாக, எண்ண ரீதியாக இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் இருந்து விடுபடுவதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளணும். இதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். சரியா? ஆகவே இந்த மேசராசி அன்பர்கள் எந்த விஷயத்திற்கும் பயப்படாமல் கடவுள் நம்பிக்கையோடு நீங்கள் உங்கள் செயல்பாடுகளை வந்து மேற்கொண்டு தெய்வ நம்பிக்கையோடு உங்கள் காரியங்களை வந்து செயல்படுத்தினால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய தோல்விகள் வெற்றிகளாக மாறும். பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு உயரிய நிலையை நீங்கள் அடைந்து வளமும் நலமும் பெற்று நல்லபடி வாழ்வீர்கள் என்று கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல மகாசக்தியினுடைய அருள் கிடைக்க மனமாற வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.